புனிதம் பூத்து குலுங்கும் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரும் மன உளைச்சலில் இருக்கும் பொழுது, தாங்க முடியாத பாரத்தை உள்ளம் ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது, தனக்கு தாய் தந்தையாய் இருந்த அபூ தாலிப் அவர்கள் வஃபாத்தான பொழுது, தன்னுடைய கஷ்ட வேளையில் தனக்கு வழக்கரமாய் உதவிகரமாய் இருந்த அன்னை ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் வஃபாத்தான பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் உள்ளம் கடுமையான கஷ்டத்தில் இருந்தது. பெருமானாரின் உள்ளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கஷ்டத்தோடு பார்க்க விரும்பவில்லை. அதனால் அல்லாஹ் தன்னை சந்திக்க அழைக்கிறான். அதுதான் இந்த மிஅராஜ் பயணம். மிஷ்காத் ஷரீஃபிலே வரும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கமா நகரில் உறங்கிக் கொண்டிருப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருவார்கள். பெருமானாரை எழுப்பி காபாவிற்கு அழைத்துச் செல்வார்கள். காபாவில் பெருமானாரை படுக்க வைத்து நெஞ்சை பிளப்பார்கள். இதையெல்லாம் அறிவிப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய நெஞ்சை பிளந்தார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். சொர்க்கத்தில் இருந்து ஒரு தட்டு கொண்டு வரப்பட்டது. என்னுடைய உள்ளத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தூக்கி அந்த தட்டிலே வைத்தார்கள். ஜம்ஜம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. அதனால் அந்த உள்ளத்தை சுத்தப்படுத்தினார்கள். சுத்தப்படுத்தி ஏன் இது போன்று அல்லாஹ் செய்ய வைக்கிறான்? அல்லாஹுவை சந்திக்கும் பொழுது பெருமானாரின் உள்ளம் பரிசுத்தமானது. இருந்தாலும் ஜம்ஜமை கொண்டு ஜம்ஜமிற்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஒரு உள்ளத்தோடு இருக்கிறான். ஜம்ஜமை கொண்டு கழுவி பெருமானாரின் உள்ளத்தை உள்ளே வைத்து ஸ்டிச்சிங் போட்டாங்க. அதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு புராக் வாகனம் கொண்டு வரப்பட்டது. அது குதிரையும் அல்ல கழுதையும் அல்ல, இரண்டிற்கும் மத்தியில் உண்டான ஒரு வாகனம். அதனுடைய விரைவு தன்மை வேகம் எந்த அளவிற்கு இருக்கும் என்று சொன்னால் கண் பார்வை படும் தூரத்தில் ஒரு எட்டு இருக்கும். கண் பார்வை படும் தூரத்தில் ஒரு எட்டு இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அழைத்துச் செல்கிறார்கள். நேரா மஸ்ஜித் அக்ஸா, அங்கு சென்றால் நபிமார்களின் சங்கமம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தில் இருந்து பெருமானாருக்கு முன் வந்த நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் அங்கு இருந்தார்கள். எல்லா நபிமார்களையும் பார்த்து முசாஃபா செய்துவிட்டு பெருமானார் அங்கு எல்லா நபிமார்களுக்கும் இமாமத்து செய்கிறார்கள். இதனுடைய தலாலத் அறிவிப்பு என்னவென்றால் பெருமானார் தான் சய்யிதுல் அம்பியா, எல்லா நபிமார்களின் தலைவர். அதற்கு பின்னால் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த புராக் வாகனத்தின் மீது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அழைத்து கொண்டு முதல் வானத்திற்கு செல்கிறார்கள்.
பெருமானாருக்கு ஏன் 7 வானத்தில் 8 நபிமார்களை காண்பித்தார்? நாயகமே, உங்களுக்கு இந்த ஒவ்வொன்றிலும் படிப்பினை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான். முதலாவது வானத்திற்கு உயர்த்தப்படுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது வானத்தில் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருக்கிறார்கள். ஏன் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை முதல் வானத்தில் காண்பித்தான்? நாயகமே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இயற்கையில் சொர்க்கம் சிறப்பானது, சுவனம் இயற்கையில் சிறப்பானது. அங்கிருக்கும் மாட மாளிகைகள், மரகதங்கள், மாணிக்கங்கள், இதனால் அல்லாஹ்வின் படைப்பில் ஆச்சரியம் மிக்கது என்பதால் சொர்க்கம் இயற்கையில் சிறப்பானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் வருகையினால் பூமி சிறப்பானது, செழிப்பானது. பூமியில் ஜின்கள் ரத்தங்களை ஓட்டிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி பூமியை தாவரம் நிறைந்ததாக, எல்லா உயிரினங்களும் வாழ தகுதி மிக்கதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் காரணத்தினால் செழிப்பாக்கினான். நாயகமே, நீங்களும் மக்காவில் இருக்கிறீர்கள். மக்கா இயற்கையில் சிறப்பானது. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களின் துஆவினால் இந்த மக்கா சிறப்பானது. நீங்கள் அடுத்த பிரயாணம், உங்களது அடுத்த நகர்வு மதீனாவை நோக்கி இருக்கும் நாயகமே. அந்த மதீனா உங்களினால் சிறப்பு பெறும் நாயகமே. பெருமானாரால் மதீனா பெற்ற பாக்கியங்கள் என்ன? தாரு சக்னா, நிம்மதியான ஊர். பெருமானாருக்கு கஷ்டங்கள் ஏற்பட்ட பொழுது அபூ ஜஹலினால், அபூ லஹபினால், ஏனைய குஃபார் குறைஷிகளினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கஷ்டம் ஏற்பட்ட பொழுது பெருமானார் ஹிஜ்ரத் செய்கிறார்கள், மதீனாவிற்கு வருகிறார்கள். இந்த மதீனா என்பது இயற்கையில் அங்கு இருப்பவர்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். பெருமானாரை அரவணைத்துக் கொள்கிறார்கள், பெருமானாருக்கு நிம்மதி பிறக்கிறது. இரண்டாவது, மஹபூபத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருக்கு பிரியமானதாக ஆக வேண்டும் என்று அல்லாஹ்வின் முடிவு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனா மதீனத கஹப்பினா மக்கா. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த மதீனா நகரை எனக்கு பிரியமானதாக ஆக்கு. எப்படி மக்காவை எங்களுக்கு பிரியமானதாக ஆக்கினாயோ அதுபோல இந்த மதீனாவையும் எனக்கு பிரியமானதாக ஆக்கு என்று பெருமானாருக்கு பிரியமான ஊர் மதீனா. மூன்றாவது, ஹராம் பிஹுர்மத்தில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் கண்ணியமாக்கப்பட்ட ஊர் மதீனா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், இன்ன இப்ராஹிம ஹர்ரம மக்கத இன்னி அஹ்ருமு. யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்கமா நகரை கஅபாவை கட்டி முடித்ததற்கு பின்னால், யா அல்லாஹ், இதற்கு பின்னால் இங்கு எந்த தவறுகளும் நடக்கக்கூடாது, இது சங்கையான ஊராக ஆக்கு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். ரப்பே, இந்த மதீனாவையும் இந்த மலைகளுக்கு மத்தியில் இருக்கும் இந்த மதீனாவையும் அதே போன்று சிறப்பாக ஆக்கு என்று அல்லாஹ்விடத்தில் பெருமானாரின் துஆ கூறியதாக இருந்தது. நான்காவது மதீனத்துல் முபாரக்கா, பரக்கத்து பொருந்திய ஊர். பரக்கத்து பொருந்திய ஊர் மதீனா. உலகில் விளையும் எல்லா காய்கனிகளும் காய்கறிகளும் எல்லாம் கிடைக்கும் ஒரு இடம் எது என்றால் எந்த பங்கு சந்தையும் சொல்ல முடியாது, மதீனாவை சொல்லலாம். எல்லா ரிசுக்குகளும் கிடைக்கும். மாட மாளிகைகளா, காசு பணங்களா, பொருள்களா, பழங்களா, வணிகத்தின் உச்சத்தில் இருப்பவர்களை யாரை தேடினாலும் மதீனாவில் இருப்பார்கள். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் இந்த மதீனா பெற்ற சிறப்பும் செழிப்பும். ஐந்தாவது மிக பெரும் சிறப்பு மதீனாவிற்கு ரௌலத்துன் மின் ரியாதில் ஜன்னah, சுவனத்து பூங்கா மதீனாவில் தான் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌலத்துன் மின் ரியாதில் ஜன்னah. இந்த என்னுடைய வீட்டிற்கும் இந்த என்னுடைய மிம்பருக்கும் மத்தியில் இருக்கும் இடம் சொர்க்கத்து பூங்காக்களில் இருந்து உண்டான ஒரு பூங்கா. அங்கு தொழுபவருக்கு சுவனம் வாஜிபாகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு கவிஞர் இப்படி பாடுவார், சுவனம், சுவனத்தில் எல்லாம் இருக்கிறது, மதீனா இல்லை. சுவனத்தில் எல்லாம் இருக்கிறது, மதீனா இல்லை. ஆனால் எங்களது சுவனமே மதீனாவில் தான் இருக்கிறது என்றால் அந்த அளவிற்கு மதீனாவை சிறப்பு பாராட்டி மதீனாவை மேன்மைப்படுத்துகிறார்கள். காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத். இரண்டாவது வானத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்த்தப்படுகிறார்கள், அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். அங்கு கதவை தட்டப்படுகிறது, கதவை திறக்கிறார்கள். யார் என்று கேட்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நான் ஜிப்ரீல் வந்திருக்கேன். கூட யாராவது வந்திருக்காங்களா? ஆமா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்காங்க என்று சொல்ல பொழுது முஹம்மதுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்காரா? ஆமா, அனுமதி இருக்கு. உள்ள வந்தார் ரெண்டு நபிமார்கள், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஏன் அல்லாஹ் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் காண்பிக்கிறான்? யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஷஹாதத், அவர்களுடைய வஃபாத் ஷஹாதத்தாக இருந்தது.
அந்த மக்கள் அநியாயமாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை மரத்திற்கு உள்ளே வைத்து அறுத்து விட்டார்கள். அநியாயமாக கொலை செய்தார்கள். நாயகமே, உங்களுடைய வஃபாத்தும் ஷஹீதாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் பிரியம். அல்லாஹ் பிரியப்படுகிறான். தபூக்கில் இருந்து பெருமானார் வரும் பொழுது ஒரு யூத பெண்மணி விருந்து கொடுக்க ஆசைப்படுகிறார்கள். பெருமானார் அதை ஏற்றுக்கொண்டார்கள். விருந்தில் அமர்ந்து சாப்பிடும் பொழுது விஷம் தோய்க்கப்பட்ட கறி. பெருமானார் ஒரு லுக்குமா வைக்கிறாங்க. அடுத்து அந்த கறி பேசுகிறது, நாயகமே வேண்டாம், என்னில் விஷம் தோய்க்கப்பட்டிருக்கிறது, உங்களை பாதித்து விடும், வேண்டாம் நாயகமே. அதை சாப்பிட்டு ஒரு சஹாபி வஃபாத்தானார் என்று சஹீஹுல் புகாரியிலே இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியிடத்தில் கேட்பார்கள், ஏன் அம்மா இந்த மாதிரி விஷத்தை தேய்ச்சிங்க? இல்ல, நீங்கள் உண்மையான நபி என்றால் இந்த விஷம் உங்களை ஒன்றும் செய்யாது. நபிக்கு வைக்கப்பட்ட விஷம், நீங்கள் உண்மையான நபி என்றால் விஷம் உங்களை ஒன்றும் செய்யாது என்று சொன்னார்கள். அதே போன்று விஷம் ஏதும் செய்யவில்லை. சக்கராத்துடைய வேளையில் 63வது வயதில், பெருமானாரின் 63வது வயதில் வஃபாத்துடைய நேரத்தில் சக்கராத்துடைய வேளையில் ஆயிஷா அம்மாவினுடைய தோளில் படுத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த தபூக்கில் யஹூதி பெண்மணி கொடுத்த விஷம் என்னுடைய குரல் வளையை அறுக்கிறது என்றால் இந்த ஷஹீதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை காட்டுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஒரு முஅஜிஸா என்ன அப்படின்னா, வஃபாத்தானவர்களை ஹயாத்தாக்குவார்கள். மௌத்தானவர்களை ஹயாத்தாக்கும் ஆற்றலை ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்திருந்தான். கண் பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுக்கும் ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறே. நாயகமே, இதே போன்று மௌத்தானவர்களை ஹயாத்தாக்கும் பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா உஹதுடைய போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களும் அகழ் தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். உண்ணுவதற்கு உணவில்லை, வயிறெல்லாம் கற்களை கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் ஒரு கற்களை கட்டியிருந்தார்கள். எம்பெருமான் உயிரினும் உயிரான உயிருக்கும் மேலான முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கற்களை கட்டியிருந்தார்கள். இதை பார்த்த ஜாபிர் ரலியல்லாஹுவிற்கு தாங்க முடியவில்லை. வீட்டிற்கு செல்கிறார்கள், வீட்டிற்கு செல்கிறார்கள். அங்கு சென்று மனைவியிடத்தில் கேட்கிறார்கள், உணவு என்ன இருக்கிறது? அங்கு என்ன இருக்கும்? கொஞ்சோண்டு மாவு, ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி இருக்கு என்று சொன்ன பொழுது ஆட்டை அறுக்கிறார் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு. இதை பார்த்த அவருடைய மகன் ரெண்டு பேரும் தம் அத்தா இப்படிதானே பண்ணாருன்னு சொல்லிட்டு தம்பியை படுக்க வச்சு அண்ணன் அறுக்கிறாரு. தம்பி மூத்தாகிறாரு. அந்த ரத்தம் வந்ததை பார்த்து அண்ணனும் அங்கேயே விழுந்து மூத்தாயிட்டார். இதை பார்த்த ஜாபிர் ரலியல்லாஹும் அவருடைய மனைவியும் என்ன செய்வது என்று தெரியாமல் பெருமானாருக்கு விருந்தளிக்க வேண்டுமே என்று இந்த இரண்டு குழந்தைகளையும் தூக்கி ஒரு அறையில வச்சு மூடிட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு பெருமானாரை அழைத்து செல்கிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறார்கள். சொல்லும் போதே எங்க அம்மா சொல்லி விடுறாங்க, ஏன்னா 3 பேர் சாப்பிடுற அளவுக்கு தான் இருக்கு, படையை கூட்டிட்டு வந்துடாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் ஜாபிர் ரலியல்லாஹு காதுல சொன்னாங்க, நாயகமே 3 பேர் சாப்பிடுற அளவுக்கு வீட்டுல விருந்து ஏற்பாடு செஞ்சு போட்டிருக்கேன், வந்து சாப்பிட்டுக்கங்க. பெருமானார் எங்கே இந்த சமூகத்தை விட்டு தனியே சென்றார்கள்? எந்த இடத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை விட்டுக் கொடுக்கவில்லை. உணவில் மாத்திரம் விடுவார்களா? அல்லாஹ்வை சந்தித்த பொழுதும் இந்த உம்மத்தை மறக்காத உம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரமே. ஐன பிலால், பிலாலை அழையுங்கள் என்று சொல்லி பிலால் ரலியல்லாஹு வருகிறார்கள். அனைவருக்கும் அறிவிப்பு செய்யுங்கள், எல்லா சஹாபாக்களுக்கும் ஜாபிர் ரலியல்லாஹுவினுடைய வீட்டில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் போறாங்க, படையா போறாங்க. உள்ள போய் அங்க ஒரு சில நிகழ்வுகள் நடக்கிறது. பெருமானார் பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். சாப்பிடுகிறார்கள், சாப்பிடுகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். 1000 சஹாபாக்கள் சாப்பிட்டார்கள். பெருமானார் இறுதியாக அமருகிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, எங்க உங்க பிள்ளைகளை காணாமே? ஜாபிர் ரலியல்லாஹுவின் கண்களில் கண்ணீர். எப்படி சொல்வார்கள்? உங்களுக்கு விருந்து ஏற்பாடு செய்யும் பொழுது இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் நல்லா இருக்குமா? நாயகமே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், எழுப்புங்களேன். இல்ல நாயகமே, முடியாது, முடியாது நாயகமே. ஜாபிர் ரலியல்லாஹு இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னேன் என்று சொல்லுங்கள், எந்திரிச்சு வருவாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு போய் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை அழைக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அந்த 2 குழந்தைகளும், ஷஹீதான 2 குழந்தைகளும் தூங்கி எழுந்ததை போன்று வந்தார்கள் என்று வரலாறு பேசுகிறது. மௌத்தானவர்களை ஹயாத்தாக்கும் ஆற்றலை அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை காண்பித்ததன் மூலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தருகிறான். மூன்றாவது வானம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் அழைத்து செல்லப்படுகிறார்கள் பெருமானார். மூன்றாவது வானத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஏன் காண்பித்தான்? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் அழகு ஹசீன், அழகு ரெண்டு வகை, ஹசீன் மலீஹ். ஹசீன் என்றால் ஒரு வயதில் அந்த அழகை பார்த்தால் அவர் மௌத்தா போற வரைக்கும் அதே அழகாக தான் இருப்பார். வயது கூட கூட அழகு குறையாது, அப்படியே இருக்கும். எந்த அழகில் பார்த்தாலும் அப்படியே இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலீஹ். மலீஹ் என்றால் நாளுக்கு நாள் அழகு கூடும், நாளுக்கு நாள் கூடும். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள் பெருமானாரை பார்த்து, நாயகமே, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்த பெண்கள் கையில் வைத்திருந்த பழத்தோடு சேர்த்து கையைத்தான் அறுத்துக் கொண்டார்கள் அழகில் மயங்கி. நாயகமே, உங்களை மாத்திரம் அந்த பெண்கள் பார்த்திருந்தால் உள்ளத்தையும் அறுத்திருப்பார்கள் நாயகமே. அவ்வளவு பேரழகு நாயகமே நீங்கள், அவ்வளவு பேரழகு நாயகமே. இந்த அழகு பெருமானாருக்கு பன்மடங்கு இருக்கும் என்பதை அறிவிப்பதற்காக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை காண்பிக்கிறான்.
அடுத்து நான்காவது வானம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் தோழர். மூசா அலைஹிஸ்ஸலாம் கௌமை விட்டுட்டு போயிட்டாங்க 40 நாள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் பொறுமை காத்து அந்த சமூகத்தை பார்த்து கொண்டார்கள். நாயகமே, இதே பொறுமை உங்களுக்கும் வேண்டும். எந்த நிலையிலும் நாயகமே பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை அறிவிப்பதற்காக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை காண்பிக்கிறான். அடுத்த ஐந்தாவது வானம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். முதல் முதலில் ஜமாஅத்தை ஏற்படுத்தியவர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். கூட்டமைப்பை, சகோதரத்துவத்தை ஏற்படுத்தியவர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். நாயகம் மக்காவில் இருந்து மதீனா சென்ற பொழுது முஹாஜிர் சஹாபாக்களையும் அன்சாரி சஹாபாக்களையும் இணைத்து சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். இந்த நிகழ்வை முன்பே அறிவிப்பதற்காக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை காண்பிக்கிறார். பெருமானார் மதீனாவிற்கு வந்து ஒரு 3 உபதேசங்கள் செய்தார்கள். முதலில் வந்து 3 உபதேசங்கள் சஹாபாக்களுக்கு, முஹாஜிர்கள், அன்சாரிகள். அப்சு சலாம் வதுஇமு தஆம் வஸிலுல் அர்ஹாம் வஸல்லு வன்னாசு நியாம் வதுகுலுல் ஜன்னத பிஸலாம். சலாத்தினை பரப்புங்கள், விருந்தாளிகளுக்கு உணவு கொடுங்கள், கேட்பவருக்கு உணவு கொடுங்கள், உறவோடு சேர்ந்திருங்கள், இரவில் எல்லா மக்களும் தூங்கும் நிலையில் எழுந்து தொழுங்கள், சுவனத்தில் நுழையுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். பெருமானார் இறுதி பேருரையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கண்ட தலைவர், பெருமானார் வெற்றி கண்ட தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், யாராவது உறவை முறித்தவர் இருக்கிறீரா? ஒரே ஒரு சஹாபி எந்திரிச்சு, நாயகமே, என்னுடைய மாமனார்ட்ட நான் பேசுறதில்லை. எங்கிருந்தோ அந்த மாமனார் முசாவை செஞ்சு அஸ்ஸலாமு அலைக்கும் முடிந்தது. வந்த வேலை முடிந்து சென்ற ஒரே தலைவர் உத்தம நபிநாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரமே. இந்த சகோதரத்துவத்தை இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து நீங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஐந்தாவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமிற்கு காண்பிக்கிறார்கள். ஆறாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஏகப்பட்ட முஅஜிசாக்களுக்கு சொந்தக்காரர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். தங்களின் குச்சி, ஒரே ஒரு குச்சி, பனி இஸ்ரவேலர்களை ஃபிரௌனிடத்தில் இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க, காப்பாத்தி கூட்டிட்டு வராங்க. அல்லாஹ்வின் அனுமதி, கூட்டிட்டு போங்க. நைல் நதிக்கு முன்னால் நிற்கிறார்கள். 6 லட்சம் பேர் பனி இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட 6 லட்சம் பேர்.
செல்வதற்கு வழி இல்லை. திகைத்து போய் நிற்கும் மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சட்டையை பிடிச்சு கேட்காததான் குறை. நீங்கள் கூட்டிட்டு வந்துட்டீங்க, நீங்கள் இந்த ஃபிரௌனிடத்தில் மாட்டிவிட போகிறீர்களா? ஃபிரௌனின் கூட்டம் வருவதை கண்ணால் பார்க்கிறார்கள். 6 லட்சம் பேரும் கேட்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல. அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் என்னடா பண்றது? மூசாவே, கையில் வைத்திருக்கும் குச்சியை கடலில் அடியுங்கள், அவ்வளவுதான், இதுதான் கட்டளை. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை செய்தார்கள், அடித்தார்கள், கடல் பிளந்தது, 12 ஊற்றுக்களாக பிரிந்தது, எல்லா பனிசரவர்களும் சென்று விட்டார்கள். இறுதியில் ஃபிரௌன் வந்தான், மூழ்கடிக்கப்பட்டார். இந்த குச்சி மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் முஅஜிஸா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முஅஜிஸாவை என்னவென்று சொல்வது? அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அபி ரவாஹா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவார்கள், சான்றுகள் வேண்டாம், அற்புதங்கள் வேண்டாம், விண்ணிலவை பிளந்து காட்ட வேண்டாம், விண்ணக பயணம் செல்ல வேண்டாம், விரல் நுனியில் நீர் பீரிட்டு பாய வேண்டாம், பெருமானாரின் நிழல் நிலத்தில் படாதிருக்க வேண்டும் வேண்டாம், பெருமானாரின் உமிழ்நீர் பட்டு காயமடைந்த உறுப்புகள் எல்லாம் ஒட்டிக்கொள்ள வேண்டாம், எதுவும் வேண்டாம், பெருமானாரை பார்ப்போதும் அந்த பார்வை ஒன்றே ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களுக்கு சமமாகும் என்று அப்துல்லாஹ் இப்னு அபி ரவாஹா ரலியல்லாஹு தஆலா பெருமானாரின் முஅஜிஸாக்களை ஒட்டுமொத்தமாக சுருக்கமாக சொல்லிவிட்டார்கள் என்றால், பெருமானாரின் முஅஜிஸா ஏகப்பட்டது, ஏகப்பட்டது. இதை நாயகமே உங்களுக்கு கொடுப்போம் என்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாத்தை 6வது வானத்தில் காண்பிக்கிறான். அடுத்து 7வது வானம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை காட்டும் நோக்கம் என்ன? உலகத்திலேயே அல்லாஹ்வின் படையை பார்த்தவர் ரெண்டே பேர், ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ரூதிடத்திலே, நம்ரூது சவால் விடுறான், உன்னை நான் அழித்து காட்டுவேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, படையை கூட்டிட்டு வா, பார்த்துக்கலாம், போர்க்களத்தில் பார்த்துக் கொள்ளலாம். சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே நம்ரூது படையெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். 6 நாள், 6 நாட்கள் படையை ரெடி பண்றதுக்கு மட்டுமே 6 நாள் என்றால் எவ்வளவு பெரிய படையா இருக்கும். இங்கிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மொத்தமா உட்கார்ந்து இருக்காங்க. அங்கிருந்து ஆள் வந்து சொல்றாரு, எங்களோட படை ரெடி, உங்களுடைய படை எங்களை கேட்கிறாரு நம்ரூது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்கறாங்க, ஒன்னத்தையும் காணோம். அல்லாஹ்வின் வஹி வருகிறது, இப்ராஹிமை திரும்பி பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்கிறார்கள். உலகத்தை விட பன்மடங்கு மிகப்பெரிய படையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திரட்டி வைத்திருக்கிறான். மலக்கூத்து சமாவாத்தி வல் அர்தை, பார்த்து விட்டு நம்ரூதின் படையை பார்க்கிறார்கள். இது என்ன கொசுவினுடைய ரக்கமாக இருக்கு. 6 நாள் தயார் செய்த படையை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் வார்த்தை கொசுவின் இறக்கையை போன்றிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் வாயிலிருந்து வந்த வார்த்தை கொசு என்பதால் அல்லாஹ் அந்த படையை அழிக்க கொசுவையே அனுப்புனான். அந்த கொசுவையே அனுப்புனா இந்த மலக்கூத்து சமாவாத்து வல் அர்தை நாயகமே நீங்கள் பத்ர் களத்தில் காண்பீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் களத்தில் சஹாபாக்களோடு இறங்கி நிற்கும் பொழுது ஒருவர் செல்வார் தலை துண்டிக்கப்படும், ஒருவர் செல்வார் உடல் துண்டிக்கப்படும், ஒருவருக்கு கைகால்கள் வெட்டப்படும். அந்த ஆளே இருக்க மாட்டாங்க, வெட்டுவதற்காக இருக்க மாட்டார்கள், ஆனால் வெட்டப்படுவார்கள். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மலக்குமார்கள் வெள்ளை தலைப்பாகை கட்டிக்கொண்டு களத்தில் இறங்கி வென்றார்கள் என்பதை நான் பார்த்தேன் என்பார்கள். இதைத்தான் மலக்கூத்து சமாவாத்து வல் அர்து, வானங்களும் பூமிகளும் மொத்தமாக அல்லாஹ்வின் படையை நாயகமே நீங்கள் காண்பீர்கள் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் காட்டுகிறான். அதை தாண்டி சித்ரத்துல் முன்தஹா, இங்குதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சிறப்பு ஓங்குகிறது. சித்ரத்துல் முன்தஹாக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் கூட்டு போன உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நாயகமே இதுக்கப்புறம் என்னால ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது, ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது, எடுத்து வச்சா பொசுங்கிருவேன் நானு. அங்கிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சிறப்பு. பெருமானார் அல்லாஹ்வை சந்திக்கிறார்கள், அர்ஷுக்கு செல்கிறார்கள், அல்லாஹ்வை சந்திக்கிறார்கள். அல்லாஹ் சலாம் சொல்லுகிறான் பெருமானாருக்கு. ஸலாத்து வஸலாமு அலைக யா அய்யுஹன் நபி என்று சொல்லும் பொழுது பெருமானாரின் முகத்தில் சிரிப்பு இல்லை. அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்றால் நமக்கெல்லாம் எத்தனை வருஷம் ஆகும்? குத்து மதிப்பாக ஒரு கணக்கு போடுவோம். மனிதன் பிறக்க வேண்டும், வளர வேண்டும், படிக்க வேண்டும், அவருடைய பருவ வயதுகளை அடைந்து அதற்கான எல்லா தேவைகளையும் முடித்து, திருமணம் முடித்து, குழந்தை பெற்றெடுத்து, வேலைகளுக்கு சென்று வருமானங்கள் ஈட்டி, வீடு கட்டி, அது இது எல்லாத்தையும் முடிச்சு அவருடைய வயசு ஒரு 60 அல்லது 70. 70 வயது அவர் வஃபாத் ஆகிறார். நல்லவராக இருந்தாருன்னா அவருடைய மௌத்து வேற மாதிரி இருக்கும், கெட்டவராக இருந்தாருன்னா அவருடைய மௌத்து வேற மாதிரி இருக்கும். மௌத்திற்கு பின்னால் நல்ல ஜனாசாவினுடைய ரூஹை ஏழாவது வானத்திற்கு அழைத்து செல்வார்கள், கெட்ட ஜனாசாவை முதல் வானத்திலே வைத்து திருப்பி விடுவார்கள். கபரில் கொண்டு போய் ரூஹை வைக்கப்படும், உடலை வைக்கப்படும், அங்கு கேள்வி கணக்குகள் நடக்கும். நல்லவராக இருந்தால், சாலிஹான அமல்கள் செய்திருந்தால் சுவனத்து வாயில் திறக்கப்படும். பாவமாக இருந்தால், பாவியாக இருந்தால் நரகத்தின் வேதனை அவருக்கு கொடுக்கப்படும். அதற்கு பின்னால் அவர் கியாமத்து வரைக்கும் அந்த கபரிலேயே இருப்பார். கியாமத்திற்கு முதல் சூர் ஊதப்படும், எல்லா வஸ்துக்களும் எல்லா வஸ்துக்களும் அழிந்து போகும். முதல் சூருக்கும் இரண்டாவது சூருக்கும் மத்தியில் 40 ஆண்டுகள் இடைவேளை. இரண்டாவது சூர் ஊதப்படும், எல்லா மக்களும் எழுப்பப்படுவார்கள், எல்லாரும் மஹ்ஷரிலே ஒன்று கூட்டப்படுவார்கள். அதற்கு பின்னால் அங்கு கேள்வி கணக்குகள் நடக்கும். அதற்கு பின்னால் சொர்க்கம் நரகம் என்று தீர்மானிக்கப்படும். அனைவரும் சிராத்தல் முஸ்தகீமை கடப்பார்கள். நல்லவராக இருந்தால் போய்வார் சொர்க்கத்துக்கு, இல்லை என்றால் வழி தவறி பாதாளத்தில் விழுந்து வருவார், நரகத்தில் விழுந்து விடுவார். போகும் பொழுது சிராத்தல் முஸ்தகீமை தாண்டி ஹவுதுல் கௌசர் நீர்த்தடாகம், அங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கரத்தினால் நீர் பருக வேண்டும். அதற்கு பின்னால் சொர்க்கம். சொர்க்கத்தில் உள்ள எல்லா நிஅமத்துகளையும் மனிதன் அனுபவிப்பான். எல்லா நிஅமத்துகளையும். ஒரு பெட்டு சுவனத்தில் ஒரு பெட்டு ஏறுறதுக்கு 40 வருஷம். ஒரு துண்டு மாதிரி இருக்கும். அந்த ஏறி நின்றாருன்னா அழகா அப்படி தூக்கிட்டு போகும். பெட்ல உட்காருவாரு. உட்கார்ந்துட்டு ஒரு பக்கம் திரும்பிட்டு இன்னொரு பக்கம் திரும்புறதுக்கு 70 வருஷம், 70 ஆண்டுகள். இப்படி அவருடைய மனைவி மக்களோடு இருப்பார், கோவில்களை பார்ப்பார், எல்லாம் செய்வார். அதற்கு பின்னால் இருக்கும் கடைவீதிகளுக்கு செல்வார், எல்லா நியமத்துகளையும் அனுபவிப்பார். அதற்கு பின்னால் இருக்கும் ஆளுங்களிடத்திலே சென்று இதற்கப்புறம் ஏதாவது நியமத்து இருக்கான்னு கேட்பார் அந்த மனுஷன். அப்ப சொல்லுவாங்க அந்த ஆலிம்கள், அல்லாஹ் மதீனத்தை ரிதுவான், மதீன ரிதுவான் என்ற ஒரு மைதானம் இருக்கிறது, அங்கு அழைத்து தன்னை காண்பிப்பான். அது எப்படி எல்லாம் வெயிட் பண்ணி அதற்கு பின்னால் மதீன ரிதுவானுக்கு சுவனவாசிகள் எல்லாம் வந்த பிறகு, எல்லா சுவனவாசிகளும் வந்த பிறகு அல்லாஹ் தன்னை காண்பிப்பான். இவ்வளவு வருஷம் அல்லாஹ்வை பார்ப்பதற்கு அந்த சுவனவாதிகள் அங்கு அல்லாஹ்வை பார்த்துவிட்டு நவர மாட்டாங்க. மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் கட்டளை இடுவான், புடிச்சிட்டு போய் போடுங்க சுவனத்துல இவ்வளவு என்று சொல்லி அந்த அளவிற்கு அல்லாஹ்வை அவ்வளவு காலங்கள் கடந்த பின்னால் சந்திக்க வேண்டும். ஆனால் பெருமானார் படுத்து எழுந்திருக்கும் சூடு ஆறுவதற்கு முன்னால் போய்விட்டு வந்தார்கள். ஒரு முஅஜிஸா போய் அல்லாஹ் சலாம் சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தில் சிரிப்பில்லை. கேட்டார்கள் அல்லாஹ் இடத்துல, யா அல்லாஹ், எனக்கு மட்டும்தான் சலாமா, என் உம்மத்திற்கு வேண்டாமா? எனக்கு மட்டும்தான் சலாமா, என் உம்மத்திற்கு வேண்டாமா என்றார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மின் மீது வஸலாத்து வஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் என்று அத்தஹியாத்தை கொடுக்கிறான். அதற்கு பின்னால் தொழுகை வாஜிபாக்குகிறான், பரலாக்குகிறான். 50 வேளை தொழுகை. மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வர்றாங்க, குறைச்சிட்டு வாங்கன்றாங்க. நம்ம மேல மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, நம்மளாம் தொழுக மாட்டோம். 50 வேளை உங்களால ஒரு சமூகத்தால முடியாது, போய் குறைச்சிட்டு வாங்க. குறைத்தார்கள், குறைத்தார்கள், குறைத்தார்கள். 9 முறை குறைத்தார்கள். 5 ஒத்து இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. இதுக்கு மேல குறைக்கிறதுக்கு நான் வெட்கப்படுகிறேன்.
தொழுகையை இதற்கு மேல் குறைப்பதற்கு வெட்கப்படுகிறேன் என்று சொல்லி இந்த ஐந்து வக்து தொழுகை நம்மிடத்தில் இந்த மெஹராஜின் பரிசாக நம்மிடத்திலே வாங்கி கொண்டு வந்தார்களே. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பரிசை பத்திரமாக அனுபவிப்பவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.